Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. தேர்தல் களம் முடிய போது, தேர்வு களம் தொடங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, தேர்தல் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சிடும். சோ அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை இன்னும் துரிதப்படுத்தி நல்லபடியா முன்னேறணும். ஏன்னா எலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சிச்சுன்னா போர்டு அவங்க அவங்க ப்ராசஸ் தொடங்கிடுவாங்க. சோ உங்களுக்கும் நோட்டிபிகேஷன் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து புக்கை எப்ப ரிலீஸ் பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. தொடர்ந்து கால்கள் வந்த வண்ணமும் உள்ளன. சோ அந்த ஒரு விஷயத்துக்காக இதை பத்தின ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான். எப்ப எங்களுடைய புக் ரிலீஸ் ஆக போகுதுன்னு பாத்தீங்கன்னா, மொத்தம் எஸ்ஐ தேர்வுக்கு நான்கு பாக புத்தகங்கள். அதை தான் இப்ப உங்களுக்கு நான் ஷோ பண்ணிருக்கேன். இந்த நான்கு பாக புத்தகங்களுடைய விலை ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய். வரக்கூடிய எலெக்ஷன் முடிஞ்ச மறுநாளான சனிக்கிழமை தமிழ் மீடியத்துக்கு முதல்ல ரிலீஸ் பண்ணிடுறோம். இங்கிலீஷ் மீடியத்திற்கு அதை தொட்டு வரக்கூடிய ஏழு நாட்கள், அதாவது அதுல இருந்து ஏழு நாட்கள் கழிச்சு இங்கிலீஷ் மீடியத்துக்கு ரிலீஸ் ரிலீஸ் பண்றோம். ஏன்னா இங்கிலீஷ் மீடியத்துல இன்னும் பார்ட் டூ ஒர்க் மட்டும் போயிட்டு இருக்கு. தமிழ் மீடியத்துல ஏறத்தாழ எல்லாமே பினிஷ், பிரிண்டிங்க்கு தான் போயிருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து திங்க வரக்கூடிய சனிக்கிழமை ஓப்பன் ஆயிடும் உங்களுக்கு. ஸோ புக்கு வேணும்ன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான்கு பாக புத்தகங்களை பற்றிய விவரத்தை தான் நான் அன்னைக்கு உங்களுக்கு வீடியோல வந்து டீடைலா சொல்றேன். ஸோ எல்லாமே உங்களுக்கு டீடைல் தான். நான் ஆல்ரெடி பிசிக்ஸ் வீடியோலயே காமிச்சிருப்பேன் எப்படி மெட்டீரியல்ஸ் ரெடி பண்ணிருக்கோம். ஒரு வீடியோ பார்த்துட்டு இல்லை நீ படிச்சுட்டோ அதை நீ பார்க்கும்போது டக்குன்னு ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரியும் உனக்கு வந்து படிச்சது எல்லாமே ரீகால் பண்ண மாதிரியும் ஒரு திருப்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி தான் மெட்டீரியல்ஸ் ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு எப்ப ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய சனிக்கிழமை. அதை பத்தின டீடைல்ஸ் நான் இன்னொரு வீடியோல போஸ்ட் பண்றேன். சரி, ஓகே. தேர்தல் களம் முடிய போகுது, தேர்வு களம் தொடங்க போகுது. இதை பத்தின விஷயத்தை நான் சொல்லணும்ல. சோ எலெக்ஷன் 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 இதை பத்தி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். சோ இது எதுக்கான எலெக்ஷன்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். மத்திய மத்தியில யார் ஆட்சி அமைக்க போறாங்க? பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன்ல நம்மளுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அறுபதாயிரம் காலி பணியிடங்களை நாங்கள் நிரப்பி இருக்கிறோம், பத்தாயிரம் காலி பணியிடங்களை புதுவாக உருவாக்கி இருக்கிறோம், அந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்களை வந்து சொன்னாங்க. உரா வீட்டு எலெக்ஷனுக்கே இப்படி சொன்னவங்க சொந்த வீட்டு எலெக்ஷன் வந்தா விட்டுருவாங்களா? அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய அந்த ஒரு நாடக பயணம், அதையும் நான் தமிழ்ல தெளிவா மென்ஷன் பண்ணிருப்பேன். அதை நோக்கிய ஒரு பயணமா தான் இந்த எஸ்ஐ தேர்வுமே கருதப்படுது. என்ன சார் என்ன சார் சொல்றீங்க? அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் எங்களுடைய ப்ரொசீஜர்ஸ் இழுக்குமானா அதை நான் சொல்ல வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன், சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்கக்கூடிய இந்த ஒரு எஸ்ஐ தேர்வு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து என்ன ஆகும் பாத்தீங்கன்னா ட்ரைனிங் போட்டுருவாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு எலெக்ஷன் வருமா? சாரி, ஒரு எஸ்ஐ எக்ஸாம் வருமா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு எஸ்ஐ எக்ஸாம் வரும். அதற்கான நோட்டிபிகேஷன் வரும்போது இப்போ எப்படி பிசி ரிசல்ட்ட வந்து இந்த ஒரு எலெக்ஷன் காரணம் காட்டி கொஞ்சம் டிலே ஆகுதோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உனக்கு சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் இது இதனுடைய ப்ராசஸ் முடிஞ்சு அது தொடங்கும் பொழுது மேபி அதனுடைய டிலே வந்து எங்க வரலாம்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வரக்கூடிய எலெக்ஷன்னால வரலாம், முன்கூட்டி நடக்கக்கூடிய ஆயுத்த பணிகளால வரலாம். ஏன்னா இது மத்தியில நடக்கக்கூடியதுல கொஞ்சம் ரிலாக்ஸேஷனா இருப்பாங்க ஸ்டாஃப்ஸ்லாம். பட் ஆனா அது வந்து மாநில தேர்தல். அப்ப மாநில தேர்தலுக்கு ரொம்ப பிஸியா நம்ம ஊர் போலீஸ் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, வேலை எல்லாம் பின்னி பெடல் எடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதனுடைய ரிசல்ட் ப்ராசஸும் கொஞ்சம் டிலே ஆகலாம். அதனால இதுதான் ஒரு கடைசி வாய்ப்பு. அதாவது உன்னுடைய மகிழ்ச்சியான அந்த இரண்டு நட்சத்திரங்களை நீ தோல்ல எழுந்துறதுக்கான ஒரு கடைசி வாய்ப்பா இதை பாருங்க. சோ இந்த வாய்ப்புல நீங்க பயன்படுத்திக்கிட்டாதான் அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வரக்கூடிய நோட்டிபிகேஷன் என்ன சார் பண்ணுவாங்கன்னா அதுலயும் அவங்களுக்கு ஆதாயம் இருக்கு. காரணம், அவங்களுடைய எலெக்ஷன் மேனிபெஸ்டோல அவங்க என்ன சேர்ப்பாங்க, இத்தனை காலி பணியிடங்களை நாங்க உருவாக்கி தமிழக அரசாங்க பணிகள்ல இத்தனை இளைஞர்களுக்கு நாங்க வேலை வாய்ப்பு வழங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அதனால இது உன்னுடைய கடைசி வாய்ப்பு. அதனுடைய ரிசல்ட் ப்ராசஸ் டிலே ஆகலாம், ஆகாமலையும் போகலாம், அது அடுத்த வருஷம். ஆனா அதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. ஆனா இது டிலே ஆக போறது இல்ல. கண்டிப்பா ஜூன்ல நோட்டிபிகேஷன் வரப்போது. இந்த எண்டுக்குள்ள ஒரு ப்ராசஸ் வைண்ட் அப் பண்ண போறாங்க. ஜனவரிக்குள்ள முடிஞ்சிடும் எல்லாமே. உனக்கு பிப்ரவரி மாசம் மேபி என்ன பண்ணிடலாம், ஃபைனல் ரிசல்ட் அலாட் பண்ணிடலாம். அதாவது வந்து உனக்கு allotment order maybe March or ஏப்ரல்ல அடுத்த வருஷம் வழங்கிடலாம். சோ அதுக்கான ப்ரிப்பரேஷன் நீங்க இருப்பீங்களே தவிர, தேர்தல் களம் முடிஞ்சிருச்சு, உன்னுடைய தேர்வு களமும் தொடங்கிடுச்சு. ஆனா இன்னமும் நான் படிக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிற உங்களை நான் என்ன சொல்லி பிரயோஜனப்படுத்த, என்ன சொல்லி இது பண்றதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. உங்க தோள் பாரமா இருக்கு சார், எனக்கு ஏகப்பட்ட பாரங்கள் கூட்டிட்டே இருக்குன்னா இப்ப நீ சுமக்கிறதெல்லாம் பாரமே கிடையாதுங்க. என்னைக்கு அந்த ரெண்டு நட்சத்திரத்தை உன் தோல்ல ஏத்தி சுமக்கிறியோ அதுதான் உண்மையான பாரம். இந்த நாட்டை காக்க வேண்டிய பாரம், உன் வீட்டை காக்க வேண்டிய பாரம். அதை சும முதல்ல, அதுக்காக பாடுபடு. அதை பாதுகாத்த அதுக்காக பாடுபட்டு அந்த வேலை வந்தா மட்டும்தான் உன்னால என்ன பண்ண முடியும், ஜெயிக்கவே முடியும். அதனால இப்பத்துல இருந்து உனக்கு அந்த எலெக்ஷன் டேட் முடிஞ்சதுல இருந்து உன்னுடைய ப்ராசஸை துரிதப்படுத்து, இன்னும் வேகப்படுத்து. இவ்வளவு நாள் நீ படிச்சதை இன்னும் வேகப்படுத்து. இன்னும் வேகமா படிச்சா மட்டும்தான் அந்த வேலை உனக்கு கிடைக்கும். சோ இது எல்லாமே உன்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய எலெக்ஷனை நோக்கி ஒரு அழைப்பா எடுத்துட்டு போகலாம். மேபி வேகன்சி கூடலாம், என்ன வேணா நடக்கலாம். சோ என்ன அனைத்து மாறுதலுக்கும் மாறுதல்களுக்கும் நீ கண்டிப்பா ரெடியா இருக்கணும். அதனால அதை நோக்கி மட்டுமே படி, படிச்சுட்டே இரு. எங்க பக்கம் இருந்து நாங்க சப்போர்ட்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கோம். கிளாஸஸ் வீடியோ போடுறோம், ஓகேவா? சோ இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எல்லாம் ஒரு ஒரு டாபிக் கவர் பண்ணிருப்போம், ஒரு மேஜரான டாபிக்ஸ். அது மட்டும் இல்லாம சைக்காலஜிஸ்ட் தொடர்ந்து வீடியோ தான் போட்டுட்டு இருக்கோம். இன்ஸ்பெக்டர் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரிஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம், அது எடுத்துட்டு வர போறோம். அதுல என்னென்னலாம் நடக்க போகுதுன்றது உங்களுக்கு சஸ்பென்ஸா வச்சிருக்கோம், அதுவுமே உங்களுக்கு இருக்க போது. எல்லா விஷயத்தையுமே நாங்க எங்க சைட்ல இருந்து நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா நீங்க உங்க சைட்ல இருந்து என்ன பண்ணீங்க, இது வந்து ஒரு கேள்விக்குறியாதான் இன்னுமே நின்னுட்டு இருக்கு. உங்க முன்னாடியும் சரி எங்க முன்னாடியும் சரி. நீங்க படிக்க தொடங்கலைன்னா இந்த வாய்ப்பு உங்களை விட்டு நழுவிதான் போகும். சோ இந்த வாய்ப்பை நழுவ விடக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிடுங்க. படிப்பது அது மட்டும்தான் வேலை. ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் ரிட்டன் எக்ஸாம்ல தான் மேக்ஸிமம் எலிமினேஷனே இருக்கு. அந்த கட் ஆஃப் நினைச்சு பயப்படாம படிச்சு கட் ஆஃப் பிக்ஸ் பண்ற ஆளா நீ இருக்கணும் நான் விரும்புறேன். சோ அதை நீங்க கண்டிப்பா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஓகேங்களா? சோ இணைந்திருங்கள். தொடர்ந்து நல்ல அப்டேட்ஸ்க்காக நம்ம போகலாம், நிறைய விஷயங்களுக்காக பார்க்கலாம். ஏன்னா இது நமக்கு இங்கேயும் நிக்க போறது இல்லை, இன்னும் இந்த பயணங்கள் தொடர போகுது. அதனால நீங்க கொடுக்குற சப்போர்ட் மூலமா மட்டும்தான் எங்களால் அடுத்தடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கவே முடியும். ஓகேங்களா? சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.